வாரம் அவையிலே காசு இருந்தபடியினால அவைகளுக்கு சாதகமாக அவை சாயக்கூடாது.
அப்போ கொண்டு வர மீன்
மாநகர இதெல்லாம் உண்மையாக மாநகர சபை பார்க்க வேண்டிய வேலை மாற்ற.
சப்போர்ட் பண்ணணும். முன்னிக்கணும் அண்ணா. இங்கே ஒரு பிரச்சனை நடக்க
ஓ
ஒரு விரதம்
திறந்தவர் 2 நாளைக்கு நின்று பார்க்கணும், என்ன பிரச்சனை ஏது நடக்குதுன்னு.
நடக்குதாண்டு
ஒருத்தருக்கும் அந்த இது இல்லை. இந்த வாய்க்கால் இங்கே இந்த வாய்க்காலை பாருங்க, ஒரு நிமிஷம் இந்த வாய்க்காலை பாருங்க.
இதை பாருங்க, வேணாம் டொய்லெட்டை
முன்னுக்கு கட்டினா சனத்துக்கு வழுக்குமா வழுக்காது,
மணக்குமா மணக்காதாண்டு வரணும்.
மணக்குமா மணக்காது. அப்போ வியாபாரிக்கு எவ்வளோ என்ன பிரச்சனைகள்?
புதுசு கிட்டத்தட்ட இந்த சந்தை கட்டி 6 மாசமா இல்லை
6 மாதமும் இல்லை. மற்றது அந்த அவடத்தில் ஒரு நுனி இருக்கு.
திறந்து ஓப்பன் பண்ணி இன்ஜினியரோட நீங்கள் கூட
இதுக்குள்ள இந்த சந்தையை இடிக்க திருப்பி கட்ட வேண்டிய வருது.
அதான் யோசிச்சு பாருங்க, நீங்களே சொல்றீங்க.
மற்றது இங்கே வந்து வியாபாரிக்கண்டு எந்த ஒரு முன்னுரிமையும் இல்லை.
ஐயோ, வியாபாரிகள் அந்த உரிமை இல்லையா? இங்கே வியாபாரிகள் கதைக்கலாம்.
இன்றைக்கு நான் எதேச்சியாக வந்தேன், வர வேண்டிய இல்லை ஒரு ஆள் சொல்லி
எங்கட பிரச்சனையில் இது கொஞ்சம் தான்.
மக்களின் ஒரு நபர் எனக்கு தொடர்பு கொண்டு இங்கே மின் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, இரவு எவ்வாறு இந்த சந்தையில் வந்து மீனை கொள்முதல் செய்வதென்று ஒரு ஆள் தொடர்பு கொண்டு என்னை கூறியிருந்தார். உடனடியாக நான் சாவகச்சேரியிலிருந்து இந்த இடத்துக்கு நேரடியாக வந்து களவை செஞ்சது பார்த்தேன். மின் துண்டிப்பை விட பாரிய பிரச்சனைகள் இங்கே இருக்கிறது. மின் துண்டிப்புன்றது சிறிய விஷயம். ஆனால் இன்றைய பொழுது இங்கே வியாபாரிகளுக்கு அவ்வளவு மீன்களும் வீணாக்கப்பட்டது. ஏனென்றால் இங்கே நான் அவதானிக்கிறேன், எல்லாரும் ஐஸ் பெட்டிக்குள்ளே போட்டுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயினோம், வயசு போன அம்மா கூட. ஆனால் இன்றைய சந்தா பணம் வேண்டுபட்டிருக்கு மனசு. இதுதான் நியதி. ஆனால் நான் நினைக்கின்றேன், இங்கே வந்தபோதுதான் சுருக்கமாக சொன்னால் மலசூட கூடத்தை சென்று பார்த்தால், இன்று நீங்கள் போய் பார்த்தாலும் மலசூட கூடத்தில் யாரும் உள்ளே கிட்ட போயிடாது. நான் மேயரம்மாவிடம் கூறுகிறேன், நாளைய தினம் இங்கே வந்து நேரடியாக கள விஜயம் செய்து பாருங்கள். அரசாங்கங்களால் நிதியுதவியை வெளிநாடுகளிடம் இட்டு இவ்வாறான சந்தையை கட்டித்தரும்போது கட்டினது பிழையான முறையில் கட்டியிருக்கிறார். ஆனால் நாங்கள் அவர்களை கூறுகிறோம், இந்த இடத்துக்கு சென்று சிறந்த முறையில் பராமரியுங்கள். மாநகரசபையின் வேலை இங்கே பிரதேசத்தில் கழிவுகளை சிறந்த முறையில் அகற்றுவது, கழிவு முகாமைத்துவத்தை சிறந்த முறையில் முகாமைத்துவம் செய்வது அவ்வாறான வேலை. அதுகளை பாருங்கள். இங்கே வாய்க்கால் எவ்வளோ துப்புரவு குப்பையாக இருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு 60 வருஷம் 10 வருஷத்துக்கு மேற்பட்ட பில்டிங்கெல்லாம் சொல்லலாம். 6 மாதங்கள் இவ்வாறு கிடக்குது கேவலமாக. அங்கே ஒரு காலனியை யாராவது வைத்தால் உள்ளுக்க புதஞ்சு உள்ளுக்க கழிவு தண்ணிக்கு விழக்கூடிய நிலை இருக்குது, கால் முறியக்கூடிய நிலை. இந்த இடத்துக்கு வந்து சென்று அதுகளை நிவர்த்தி செய்யுங்கள். நல்லூரில் பணத்தை உழைத்திருப்பீர்கள், இந்த கடையில் வருமானம் மூலம் கோடிக்கணக்கான வருமானம் விட்டிருப்பீர்கள். அதுகளை இவ்வாறான இடங்களுக்கு முதலீட்டு செய்யுங்கள் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். என்றால் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு மலசல கூடம் அத்தியாவசியமானது. அதை சிறந்த முறையில் துப்புரவாக வைத்திருங்கள். அதில் ஒரு சிறந்த முறையில் ஒரு கல்லை கட்டியாவது கொங்கிரீட் அளவு சும்மா கல்லை கட்டினாலே அங்கே வேலை செய்கிறார்கள் இருக்க ஒரு ஸ்டாப்புக்கு நீட்டாக நடந்து போகிறது கல்லை கட்டுங்க, அழகாக போக இல்லை, போக முடியாது, துர்நாற்றம் வீசுகிறது, நிறைஞ்சி வலிக்கிறது. அதுகளை சிறந்த முறையில் அகற்றுங்கள். அதே நேரம் வினியமாக கேட்டுக்கொள்கிறேன், இரவு நேரங்களில் இங்கே வந்து ஒரு 9 மணிக்கு பிறகு வந்து இந்த கழிவு நீர்களை ஏற்றுங்கள். மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாதீர்கள். மானசை தாழ்மையாக கொடுக்கிறேன். இரவு நேரத்தில் வந்து ஆறுதலாக எடுத்து செல்லுங்கள். ஏனென்றால் எடுப்பதால் இங்கே வந்து மீன் வேண்ட வருபவர் கூட இந்த சந்தையை விட்டு விற்றோனர். ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் இந்த இடத்துக்கு வந்து சென்று இதில் நாம் மேயர் அம்மாவிடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களின் அரசியல் அஜெண்டா செய்யாமல் இந்த களத்துக்கு நேரடியாக சென்று பார்வையிட கேட்டுக்கொள்கிறேன்.
மாநகர சபை கழிவகற்றும் ஊழியர்கள், சுகாதார ஊழியர்கள் வந்து மது போதையில் வாகனத்தை செலுத்துவதாக வந்து குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறார். இது சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மதுபோதையில் வாகனத்தை செலுத்துவார்கள் என்றால் போலீசார்கள் சிறந்த முறையில் செயற்பட வேண்டும். ஏனென்றால் இதுக்கு நாங்கள் மாநகர சபையை குற்றம் கூற வேண்டியதில்லை. ஆனால் மாநகர சபை அவர்கள் அவ்வாறு போதைக்கு அடிமையானவர்களாக இருந்தால், போதையுடன் பிடிபட்டிருந்தால் அவர்களை சாரதி அனுமதி பத்திரத்திலிருந்து தூக்கி எறியுங்கள், வேலையிலிருந்து இடைநிறுத்துங்கள் என்று அதிகளவான போலீசார்கள் லஞ்சம் வேண்டி ஊழல் செய்ததற்காக அதிகளவானவர்களை படி நீக்கம் செய்திருக்கார். அதே மாதிரி நீங்கள் செல்லுங்கள், ஆட்டோமேட்டிக்காக திருந்துவாங்க.
கரண்ட் திடீரெண்டா போல் நிப்பாட்டப்பட்டது. நாங்கள் இப்படி ஒரு வேலைக்கு அறிவிச்சா போல் வந்து திடீரெண்டு வந்து எங்களுக்கு கரண்ட் எடுத்து ஒரு இதாக செய்து வந்துட்டு பார்வையிட்டுட்டு போயிருக்கிறார். சின்ன பிரச்சனையில் அவர்கிட்ட கோரிக்கை வச்சுருக்கிறோம், அது செய்தாருன்றிருக்கிறார்.
நம்பிக்கை இருக்குன்னு
நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. அதோட எங்களுக்கு ஒரு பிடிக்காத நாங்கள் வந்து ஒருக்கா சன வரக்குள்ளே இதை கூறும்போது ஒருக்கா வந்து நீங்கள் ஒருக்கா மெயினாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நல்ல வியாபாரிகளுக்கு ஒரு உதவியாக இருக்குது.
என்னத்துக்காக மின் துண்டிப்பு நடந்தது?
அது என்னத்துக்கான எங்களுக்கு தெரியாது. திடீரெண்டா போல் தான்
எத்தனை மணி நேரம்?
12:30லேருந்து துண்டிக்கப்பட்டது. என்ன ஒரு மணிலேருந்து
ஒரு மணி
இந்த மின் துண்டிப்பால் நீங்கள் என்னென்ன அசௌகரியங்களை எதிர்நோக்கிறீங்க?
எங்களுக்கு வியாபாரம் இடைஞ்சலா போயிட்டு தண்ணி இல்லை முதல், மற்ற மோட்டார் பழுதாமண்ணு, மற்றது தண்ணி இல்லை கழுவுறதுக்கு.
தண்ணி இல்லைன்னா மணக்குது என்ன சந்தையெல்லாம் மணக்கான கழிவையில் கழிவுகள் அகற்றுறது கழுவணுமே.
நாங்கள் தண்ணி அந்த டேங்கிலேருந்து தான் எடுக்கிறோம். அப்போ இதுதான் பிரச்சனை எங்களுக்கு. மோட்டர் இல்லை, மோட்டார் பழுதான்.
வேறு என்னென்ன வசதிகள் நீங்கள் சீர் செய்து தரணும் மாநகர சபை நீங்கள் கேட்குறீங்க?
அண்ணா செய்ய போனா இந்த சந்தையெல்லாம் இடிச்சு கட்டணும் அண்ணா.
செய்யப்போனானே எவ்வளோ செய்யணும் அண்ணே.
நீங்க
திருப்பி என்ன படிப்படியாக என்ன செய்யணுமோ அதை எங்களுக்கு செய்து தந்தால் காணும். முதல்ல எங்களை வியாபாரிகள்கிட்ட கதையை முதல் கேட்கணும் அவைய. ஆனால் வாரவியல் ஒருத்தரும் கேட்கணும் இல்லை, அதான் எங்களுக்கு கவலை.
இப்போ ஏதோ மலசல கூட ஏதோ பிரச்சனைன்னு சொன்னீங்களா, அது என்ன பிரச்சனை?
அது துண்டானே, அது பாவிக்கல. அதன்னே அதனை பார்த்துனீங்க. நீங்கள் ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆள் வந்தால் கூடியனே அதுக்கு போயில்லாது. ஒரு எங்களை வியாபாரிகள் எங்கே போகிறது? இவ்வளோ வேறும் நல்லபடிக்கா நான் போகிறது, இல்லாட்டி யாழ்ப்பாணம் குருநகருக்கா போகிறது. காரிலேருந்து ஒரு அம்மா ஒரு ஆள் வரவா 85 வயது. நீங்கள் வந்தீங்கண்டா தெரியும். அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன ரெண்டு வந்து அந்த அம்மா அதுக்கு போயிடுமா.
இதை நீங்கள் மாநகர சபையில சுட்டி காட்டுறீங்களா இல்லாட்டி வந்து பார்வையிடல, என்ன பிரச்சனை இங்கே?
ஆனால் நாங்கள் எத்தனை முறை எல்லாத்தையும் காட்டிட்டோம், சொல்லிட்டோம். பண்ணி சொல்லி நடந்தால் ஒன்றுமே தெரியலை.
இப்போ சந்தா பணங்கள் என்ன மாதிரி நீங்கள் ஒழுங்காக காட்டுறீங்களா?
ஒழுங்க நாங்கள் ஒழுங்கா கேட்குற காசு கொடுத்து வந்துருக்கோம் பண்ணி, அதில் மாற்றம் இல்லை.
சரி.
நாங்கள் டேங்க் வச்சு நல்ல தண்ணி விட்டுக்கலாம். அதான் பழைய டேங்க் என்னது.
அதுக்குள்ள எல்லாம் வந்து என்னன்னு சொல்றாங்க, அந்த வெள்ளை வெள்ளையா எல்லாம் கிடக்கு, மீன் செல்லுங்க மாதிரி இருக்கிற. அண்ணா, மண்ணத்தை தூக்கி கொள்ளணும்.